Hello viewers, Pandian store new promo. Pandian வந்து அரசியோடைய ஆசையை நிறைவேற்றலாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நம்மளால அரசி எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு அவள் வாழ்றதை விட பிடிச்ச அந்த குமாரவி அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இதை பற்றி கோமதி கிட்டமே சொல்றாங்க. கேட்ட உடனே கோமதி, எங்க என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கட்டும். ஏன்னா நம்ம ஆசைக்காக நம்ம பசங்க கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் அவங்களுடைய சந்தோஷம் நிம்மதி எல்லாமே போயிடும் இல்லையா? அது எதுக்கு கோமதின்றாங்க. நானும் அதுதாங்க நினைச்சேன். அதனால நாம வந்து போய் அந்த எதிர்த்து வீட்டுக்காரங்கிட்ட பேசலான்றாங்க. எங்க அது வந்து அவங்க என்ன அசிங்கப்படுத்தினாலும் சரி, நான் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசலாம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா தட்டு வரிசையில எடுத்துட்டு போறாங்க. என்ன விஷயம், எதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்றாங்க. உடனே சக்தி வேலுக்கிட்டீங்க பாருங்க, என் பொண்ணு உங்க பையன் ஆசைப்பட்டுட்டா, அதனால குமாரை என் பொண்ணு அரசிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்றாங்க. முத்துவேலுமே ஷாக் ஆகுறாங்க. என்ன சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்கேன் பாண்டியா, நான் காமெடி எல்லாம் பண்ணல. ஏன்னா எனக்கு என் பொண்ணுடைய சந்தோஷம் இதெல்லாம் தான் முக்கியம். அதனால தான் நான் பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். என் பொண்ணை வந்து குமாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க உங்களுக்கு சம்மதமா அப்படின்றாங்க. அந்த இடத்துல பயங்கர அதிர்ச்சியில தான் இருக்காங்க. குமார் இருந்துட்டு அடுத்து வரக்கூடிய பிரமோல என்ன நடக்க போகுது, நம்ம குமாரோட வீட்டுல என்ன சொல்ல போறாங்க, அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொல்ல போறாங்களா, இல்ல அந்த இடத்துல அரசியை கல்யாணம் பண்ணிட்டு என்னெல்லாம் டார்ச்சர் பண்ண போறாங்க, அதனால பாண்டியனுடைய குடும்பம் என்னெல்லாம் கஷ்டப்பட போகுது அப்படின்றது அடுத்து வரக்கூடிய பிரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.